இப்போது இன்றைய நாள் ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே ஒரு சோகமான ஒரு நாள். காரணம் என்ன அப்படின்றது இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்தியாவோட பெல்காம் அப்படின்னு சொல்லப்படுற நகரில் அந்த நகரை சுற்றி பார்க்க வந்த சாதாரண அப்பாவி சுற்றுலா பயணிகள் மேலே சின்ன குழந்தைங்க, புதுசாக கல்யாணமானவங்க, தங்களோட ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண வந்தவங்க, அந்த இடத்தோட அழகை ரசிக்க வந்த அப்பாவி பொதுமக்கள் மேலே கொடூரமான முறையில் பாகிஸ்தானுடைய தீவிரவாத குழுவினால் சுட்டு கொலை பண்ணப்பட்டிருக்காங்க. இந்த ஒரு கொடூரமான மிருகத்தனமான தாக்குதலுக்கு இந்தியா என்ன பதிலடி கொடுக்க போகுது அப்படின்ற விஷயந்தான் இந்த உலகம் முழுக்க பேசு பொருளாக இருந்துச்சு. இப்போது இந்தியா அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அதெல்லாம் என்னென்ன, பாகிஸ்தான் தரப்புலேருந்து அவங்க சொல்கிற பதில்கள் என்னென்ன, ரெண்டு நாட்டோட நிலைப்பாடு என்ன, இந்த ஒரு மோசமான கொடூரமான தாக்குதலை மேற்கொண்ட தீவிரவாதிகள் மேலே இந்திய அரசு என்னென்ன நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்காங்க, ரெண்டு நாட்டோட இப்போ நிலைப்பாடு என்ன அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. So welcome to the channel, this is Phoenix Media.
Bad boy from the block tonight, and if you mess with me, I'ma blow you up.
India முதல் விஷயமா இந்தியாவிலேருந்து பாகிஸ்தானுக்கு பாய்கிற நதிகளை தடை பண்ணியிருக்காங்க. நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இந்தியா பாகிஸ்தான் பார்டர்களில் சிந்து நதி பாயுது அப்படின்ற விஷயம். இந்தியாவுக்கு தனியாக பாகிஸ்தானுக்கு தனியாக நதிகள் பிரிக்கப்பட்டிருந்தாலும் இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு பாயிற நதிகளும் அங்கே காணப்படுது. அந்த நதிகளை இப்போது இந்தியா தடை பண்ணுறாங்க, பாகிஸ்தானுக்கு போகாத மாதிரி தடை பண்ணுறாங்க. இந்த ஒரு விஷயத்தினால பாகிஸ்தானுடைய விவசாயம், அன்றாட நடவடிக்கைகள், குடிநீர் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு பாகிஸ்தான் பயங்கரமான கண்டனத்தை தெரிவிக்கிறதோட நதி நீரை தடை பண்ணுறது போர் நடவடிக்கையாக கருதப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயமா பாகிஸ்தானில் இருக்கிற இந்தியாவினுடைய தூதரகத்தில் இருக்கிற மூத்த அதிகாரிகளை, முக்கியமான அதிகாரிகளை உடனடியாக இந்தியாவுக்கு திரும்பி வருமாறு அழைப்பு விடுத்திருக்காங்க. ஒரு எம்பசி அப்படின்றது ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இடையிலான அரசியல் ரீதியான, பொருளாதார ரீதியான, வர்த்தக, கலாச்சார ரீதியாக ஒரு தொடர்பை, நேரடி தொடர்பை ஏற்படுத்துகிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இப்போதைக்கு இந்தியா தன்னோட தூதரக்குழு அதிகாரிகளை திரும்ப நாட்டுக்கு அழைக்கிறது அப்படின்ற விஷயம் பாகிஸ்தானுடனான நேரடி தொடர்பை முறிக்கிறதோட பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய அழுத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறாங்க. அடுத்த முக்கியமான விஷயமா இந்தியா பாகிஸ்தானுடனான எல்லா விசா சேவைகளையுமே நிறுத்திருக்காங்க. இந்த ஒரு காரணத்தினால இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கோ பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவுக்கோ எந்த விதமான வான்வழி பயணங்களுமே தடை செய்யப்படும். மூணாவது முக்கியமான விஷயமா இந்தியா பிறகு பாகிஸ்தானுக்கு இடையிலான தரைவழி எல்லைகள் முற்றாக மூடப்படுது. இந்த ஒரு காரணத்தினால இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கான ரயில் பயணங்கள், பஸ் பயணங்கள், பொதுமக்களுக்கான பயணங்கள், இங்கேருந்து அங்கே செல்கிற சரக்கு பொருட்கள் எல்லாமே இடைநிறுத்தப்பட போது. அடுத்த முக்கியமான விஷயமா இந்தியாவுடைய இந்தியா பாகிஸ்தானுடனான எல்லா வர்த்தக நடவடிக்கைகளுமே இப்போதைக்கு இடைநிறுத்தி வச்சுருக்காங்க. இந்தியாவிலேருந்து பாகிஸ்தானுக்கு எந்த பொருளுமே உள்ளே போகாது, பாகிஸ்தானில் எந்த பொருளுமே இந்தியாவுக்கு உள்ளே வராது. இந்த ஒரு விஷயத்தினால பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் பயங்கரமாக அடி வாங்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எல்லாமே இந்தியா தரப்புலேருந்து பாகிஸ்தானுக்கு எதிராக மேற்கொண்ட நடவடிக்கைகள். பாகிஸ்தான் தரப்புலேருந்து அவங்க சொல்கிற பதில் என்னவா இருக்குன்னு அப்படின்னு சொன்னால், இந்த தீவிரவாத தாக்குதலுக்கும் எங்களுடைய அரசாங்கத்துக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை அப்படின்ற விஷயத்த வழக்கம் போல் சொல்கிறாங்க. உயிரிழந்த மக்களுக்கும் காயமடைந்த மக்களுக்கும் தங்களுடைய அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்றதோட இந்தியா பாகிஸ்தானுக்குள்ளே பாய்கிற எல்லா நீர்நிலைகளுமே எல்லா நதி நீரையுமே தடை பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் போர்க்குற்றமாக கருதப்படுதுன்றதோட இந்தியா பாகிஸ்தானுக்குள்ளே பாய்கிற எல்லா நீர்நிலைகளுமே தடை பண்ணுறதை நாங்கள் பயங்கரமாக கண்டிக்கிறோம் அப்படின்ற விஷயத்த சொல்கிறதோட இந்த ஒரு விஷயம் போர் நடவடிக்கையாக கருதப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்ல சொல்கிறாங்க. பாகிஸ்தான் இந்தியா தூதர அதிகாரிகளை நாட்டிலேருந்து வெளியேறதுக்கான அனுமதியை வழங்கினதோட இந்தியாவுக்கு இந்தியாவுடனான எல்லா வான்வழி பயணங்களையும் முட்டையாக தடை செஞ்சுருக்காங்க. இது எல்லாமே பாகிஸ்தான் தரப்புலேருந்து அவங்களால சொல்லப்பட்ட பதில்கள். இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்க, இந்த ஒரு மோசமான கொடூரமான தாக்குதல் மேற்கொண்ட தீவிரவாதிகளுக்கு எதிராக இப்போதைக்கு இந்தியா என்னென்ன நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். காஷ்மீரோட பெல்காம் அப்புறம் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறதோட பெல்காம் நகருக்குள்ள வர முக்கியமான சாலைகளில் பயங்கரமான பாதுகாப்பு நடவடிக்கைகள், பாதுகாப்பு சோதனைகள் இப்போதைக்கு நடைபெற்று கொண்டிருக்கு. டிஆர்எஃப் அப்படின்னு சொல்லப்படுற பாகிஸ்தானுடைய தீவிரவாத அமைப்பினால தான் இந்த ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லி சந்தேகிக்கிறத விட இது தாக்குதல் நடத்தின மொத்த பேரில் இதுவரைக்குமே மூணு பேர் இனம் கண்டிருக்காங்க. அதில் ரெண்டு பேர் பாகிஸ்தானியர்கள். இந்தியா தரப்புலேருந்து முன்வைக்கப்படுற மிகப்பெரிய குற்றச்சாட்டு இந்த மாதிரியான தீவிரவாத தாக்குதல்கள் பாகிஸ்தானுடைய அரசாங்கத்தினோட அனுமதியோட ஆதரவோடு நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயந்தான். இதை பாகிஸ்தானிய அரசாங்கம் எங்களுக்கும் தீவிரவாத தாக்குதல்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்ட்டு வழக்கம் போல் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ஒரு தாக்குதலில் காயமடைந்த மரணமடைந்த நபர்களுக்காகவும் காஷ்மீர் ஒரு அழகான அமைதியான வாழ்க்கைக்கு திரும்புறதுக்கு அந்த இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நான் உங்கள் ஜிது. இது PHOENIX MEDIA.
Bad boy from the block tonight, and if you mess with me, I'ma blow you away.